அண்ணா,
எவ்வளவு நாளா இது நடக்குது?
யாரு கேக்குறீங்க?
ஒன்னதான் கேட்கிறேன், எனக்கு தெரியாம இந்த திருட்டுத்தனம் எவ்வளவு நாளா நடக்குதுன்னு.
திருட்டுத்தனமா? என்னண்ணா இது? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியாம தான் இந்த காரியம் எல்லாம் செய்யறியா?
அண்ணா.
ராதா, இவ்வளவு தைரியம் உனக்கு யாரு கொடுத்தது?
வந்து வந்து
ஐயா, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிடுங்க. தெரியாத்தனமா செய்துட்டாங்க. இனிமே இப்படி எல்லாம் செய்ய மாட்டாங்க.
அதுக்கு சொல்லல சங்கரா, சரியா ஓட்ட தெரியாது, டிரைவரும் இல்ல, இப்படி தனியா கார் எடுத்துட்டு ஊருக்குள்ள போலாமா?
அண்ணா,
அரே, என்னம்மா இது அழுகுற? உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா என்னுடைய கதி என்ன ஆகும்? அதுக்காக நான் சொல்ல வந்தேன்.
அண்ணா, நீங்க உண்மையிலேயே கோவிச்சுக்கிட்டீங்கன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஐயோ, உன்னை கோச்சுக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் ஏதுமா? இனிமே தனியா போக கூடாது தெரியுமா? எம்மாடி, நான் இப்போ உனக்கு ஒரு சாக்லேட் நியூஸ் சொல்ல போறேன்.
என்னண்ணா அது?
வர்ற வைகாசி மாசம்
நம்ம ஃபேக்டரி ஆண்டு விழா கொண்டாட போறீங்களா?
இல்லை, மேரேஜ் செலிபரேஷன்.
என்னது?
கல்யாண கொண்டாட்டம்.
யாருக்கு?
என் தங்கைக்கு.
போங்க அண்ணா.
ஏம்மா, என் வாழ்க்கையின் லட்சியமே அதுதான் உனக்கு புரியும் இல்லையா?
புரியும்.
உன் மனசு எனக்கு நல்லா தெரியும் இல்ல?
தெரியும்.
உனக்கு ஏத்த மாப்பிள்ளையா தேட வேண்டியது என்னுடைய கடமைங்கிறது எனக்கும் புரியும் இல்லையா?
புரியும்.
எனக்கு மச்சனா நான் வர்றதுக்கு யாருக்கு அருகதை இருக்குங்கிறது உனக்கு தெரியும் இல்லையா?
அது எப்படி எனக்கு தெரியும்?
ஏன் தெரியாது?
இது என்ன கேள்வி?
ஓஹோ, கேள்வி சரியில்லை. ஆமா ஆமா, உனக்கு தெரியாது. ஆனா உன் மனசுக்கு விரோதமா நான் எந்த காரியத்தையும் செய்யவே மாட்டேன்.
அண்ணா, நான் கல்யாணமே செய்துக்க போறது இல்ல.
அது நீ சின்ன குழந்தையா இருந்திருந்தா அதெல்லாம் சொல்லியிருக்கலாம். இப்ப நீ பெரிய குழந்தை பாரு, அதெல்லாம் சொல்ல கவலைப்படாத. வீட்டோட மாப்பிள்ளையா தான் பாப்பேன். ஓடி போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் காப்பி கொண்டுட்டு அண்ணனுக்கு. ஓடு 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 ஓடு.